Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நம்ம கல்யாண வீடுகளில் பண்ணுற வாழைக்காய் துவரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாழைக்காய் துவரம் பண்ணுறதுக்கு நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். வாழைக்காயோட தோலை இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கணும். நல்லா வந்து உரித்து எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி மேலே இருந்து இழுத்திங்கன்னா லைட்டாக அந்த மாதிரி தோல் மட்டும் அப்படியே உறிஞ்சு வரும். மேல் பகுதி கீழ்ப்பகுதி ரெண்டுலேயுமே இதே மாதிரி உரிச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உரிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வாழைக்காயை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வாழைக்காயை வந்து கட் பண்ணி எடுத்ததுமே நாம் தண்ணியில் சேர்த்துறணும். இல்லாட்டி வந்து வாழைக்காயோட மேலே வந்து லைட்டாக கருப்பு கலரில் அந்த மாதிரி மாறும். நம்ம இப்போ தண்ணியில் சேர்த்தோன்னா அதோட கலர் மாறாது. வாழைக்காயில் இருக்கிற பிசு பிசுப்பு தன்மையும் போயிடும். ஒரு பாத்திரத்தில் நான் நாலு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா கொதி வரணும். தண்ணி நல்லா கொதித்ததும் இதோட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ந தண்ணி வந்து நல்லாவே கொதி வந்துடுச்சு. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காவை வந்து இதோட சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருந்தேன், அதுக்கு நாலு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம வாழைக்காய் எடுக்கிறத விட கூட ஒரு மடங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த தண்ணியிலேயே வாழைக்காய் வந்து வெந்து வரணும். இப்போது வாழைக்காயை சேர்த்ததும் தண்ணி ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வாழைக்காய் வந்து முக்கால் பதம் வெந்தால் போதும், ஜாஸ்தியாக வேகக்கூடாது. இப்போ ஒரு கொதி வந்துடுச்சு, நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுமே இந்த தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு வாழைக்காவை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி தண்ணி எதுவுமே இல்லாமல் வாழைக்காவை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வாழைக்காய் வந்து நல்லா வெந்து வரும்போது அதோட கலர் மாறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் மாறி இருக்கும். காயும் நல்லா வேகக்கூடாது. நம்ம அழுத்தி பார்த்தோன்னா இந்த அளவுக்கு தான் வெந்து இருக்கணும். இப்போ இதோட நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் ஏற்கனவே சேர்த்துருக்கிறதுனால இப்போ நான் சேர்த்துக்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, கால் டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மசால் எல்லாமே இந்த வாழைக்காயோட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த வாழைக்காய் துவரத்துக்கு வந்து காரமும் ரொம்ப ஜாஸ்தியாலாம் சேர்க்காதீங்க, நல்லா இருக்காது. கரெக்டான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இந்த துவரத்துக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு ரெண்டு வத்தல் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் இதோட நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த வாழைக்காவை சேர்த்துக்கலாம்.
இப்போ வாழைக்காயை சேர்த்ததும் இந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை வதக்கி விடணும். இதோட தனியாக தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. காயை வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே வதக்குனீங்கன்னா காய் நல்லா வெந்து குழஞ்ச மாதிரி வந்துடும். நமக்கு துவரம் வந்து குழையாம தான் இருக்கணும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆனதும் இதோட ஒரு கையளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ தேங்காவையும் சேர்த்ததும் கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட சூப்பரான கல்யாண வீட்டு வாழைக்காய் துவரம் ரெடி ஆயிடுச்சு. காய் வந்து வெந்து நல்லா இந்த மாதிரி தனித்தனியாக இருந்தால் தான் துவரம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.